ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்திங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை பஞ்சமி. வாராகி அம்மனுக்கு இந்த ஒரு இலையை அம்பாள் பாதத்தில் வையுங்கள், உங்கள் ஒட்டுமொத்த பிரச்சனையும் ஒரே நாளில் தீர்ந்துடும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன இலைய வைக்கணும், அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்வதற்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் தீர்வதற்கும் இரண்டு பரிகாரங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால் பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை பஞ்சமி வருகிறது. பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பஞ்சமியை நம்ம தேய்பிறை பஞ்சமியாக வழிபாடு செய்கிறோம் இல்லைங்களா? பஞ்சமி அன்று வாராகி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கும் தினம் தினமும் நிறைய அற்புதங்களை அம்பாள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேய்பிறை பஞ்சமி நம்ம மிக சிறப்பாக வாராகி அம்மனை நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் இன்றைய நாளில் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஏன்னா திதி நேரம் இன்று முழுவதுமாகவே நம்மளுக்கு இருக்கிறது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னைய கேட்டால் காலையில் கும்பிடுறதை காட்டிலும் இரவு நேரத்தில் வாராகி அன்னையை வழிபாடு செய்வதுதான் மிக மிக சிறப்பானது. ஏன் அப்படின்னா நேரம் செல்ல செல்ல வாராகி அம்மனுக்கு சக்திகள் அதிகரிக்குமா. அவள் இரவு நேர தேவதையா. அதனால் இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரத்தை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. நான் எல்லா பதிவுலையும் சொல்கிறது அதுதான். அந்த 8 to 9 அப்படிங்கிறது அந்தந்த நாளுக்கு உண்டான ஹோரையும் அந்த நேரத்தில் நம்மளுக்கு வரும். இன்னைக்கு புதன்கிழமை நம்மளுக்கு வருகிறது. அப்போ புதன் ஓரை இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரத்தில் நம்மளுக்கு குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் நம்ம வாராகி அம்மனை வழிபாடு செய்யும் போது மிக சிறப்பான ஒரு பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். சரி, இப்போ மாலை நீங்கள் 8 to 9 அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னாலும் சரி, இல்லை 6 மணிக்கு மேலே நாங்கள் வழிபாடு செய்கிறோமா, எங்களுக்கு அந்த டைமில் நேரம் இருக்காது, வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறவங்க தாராளமாக நீங்கள் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் இந்த பூஜைகளை செய்யலாம். வாராகி அம்மனுடைய படம் இருந்தால் முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் வச்சுருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணுங்க. நீங்கள் அபிஷேகம் பண்ணி பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நாங்கள் விளக்கில் தாம்மா கும்பிட்றோம் அப்படின்னா விளக்கை நல்லா சுத்தம் பண்ணிட்டு பொட்டு வச்சு அதையும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் என்ன தீபம் இன்றைய நாளில் ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு பதிவு தனியாக கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை பார்த்துட்டு அந்த தீபத்தையும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள் இல்லை உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்றது இருக்குதோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்படியே சாம்பிராணி வாசம் வந்து அப்படியே கம கம கமன்னு உங்கள் வீடு முழுவதும் நீங்கள் போட்டிருப்பீங்க இல்லைங்களா? அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பரிகாரம் என்ன அப்படின்னா கல்லுப்பு. கல்லுப்பு நாம் அம்பாளின் சொரூபம், மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாகவே பார்க்கக்கூடியது இந்த கல்லுப்பு. இதை நீங்கள் சமையல் செய்யக்கூடிய அந்த உப்பை வந்து நீங்கள் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அசைவம் சமைச்சிருப்போம், அப்போவும் அந்த உப்பை நம்ம எடுத்து பயன்படுத்தியிருப்போம். அதனால் அந்த உப்பு இல்லாமல் நீங்கள் உப்பு தீபம் ஏற்றுவதற்கும் பரிகாரங்களுக்கும் தனியாக ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வச்சுருப்பீங்க இல்லைங்களா? அதிலிருந்து ஒரு கை உங்கள் உள்ளங்கையில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டு கையிலையுமே வச்சுக்கோங்க. இப்படி நல்லா கூப்பி நம்ம ஒன்று சேர்த்து வச்சா எவ்வளவு இருக்குமோ அந்த மாதிரி கொஞ்சமாக கல்லுப்பு கீழே சிந்தாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாராகி அம்மன் கிட்டையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தீரணுமோ அதையெல்லாம் மனதார வாராகி அன்னைகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உதாரணத்திற்கு தீராத நோய்கள் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கோர்ட்டு கேஸு இதுல ரொம்ப பிரச்சனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு உங்கள் பிரச்சனை எதுவோ அதை தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு பணம் வரணும் அப்படின்னு பாசிட்டிவாக நம்ம வேண்டக்கூடாது. ஏன்னா இது தேய்பிறை பஞ்சமி இல்லைங்களா? நம்மளுக்கு எந்த பிரச்சனையெல்லாம் தீரணுமோ அதையெல்லாம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கடன் தீரணும், நோய் தீரணும், இந்த மாதிரி எந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட எப்படி ஷேர் பண்ணிப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வாராகி அன்னைக்கிட்ட வாய் விட்டு சொல்லி அழுக வந்து அழுது கூட நீங்கள் அவங்கக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த கல்லுப்பை வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பை நீங்கள் பிரார்த்தனை பண்ண கல்லுப்பை வந்து அந்த தண்ணியில் போட்டு கரைச்சிருங்க. இவ்வளவுதான். இதை எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துலையோ இல்லை உங்கள் வீட்டு சிங்க்லேயோ ஊற்றிருங்க. இது வந்து முதல் பரிகாரம். இந்த இப்படி செய்யும்போது நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோமோ அந்த பிரச்சனை அந்த உப்பு கரைவதை போல நம்மளுடைய பிரச்சனைகளும் கரைந்து போய்விடும். அதனால தான் இந்த கல்லுப்பு வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இந்த கல்லுப்பை வச்சு நாம் என்ன பரிகாரம் செஞ்சாலும் சரிங்க, அது நம்மளுக்கு கை மேலே பலன் தரும். நம்ம பதிவுலேயே நிறைய இந்த கல்லுப்பை பற்றி பரிகாரம் போட்டிருக்கிறோம். எல்லாருக்குமே கை மேலே பலன் கிடைச்சிருக்கு. நீங்களும் இதை நம்பிக்கையோட செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து போய்விடும். சரி, இரண்டாவதாக பார்க்கக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் நீங்கள் வழிபாடு செய்யும் போதே செய்து கொள்ளலாம். ஒரு பிரியாணி இலை, அதை நல்லா முழுவதுமாக கிளியாமல் எதுவுமே டேமேஜ் இல்லாத ஒரு நல்ல பிரியாணி இலையாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ப்ளூ கலரில், க்ரீன் கலரில் வரக்கூடிய, சிகப்பு நிற கலரில் வரக்கூடிய பேனாக்கள், பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் பிரச்சனை எதுவோ அதை வந்து அந்த தீர வேண்டும் அப்படின்னு அந்த பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. சேம் நாம் கல்லுப்புக்கு என்ன சொன்னோமோ அதே தாங்க இதையும். இதில் வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் என்னென்னலாம் நம்மளுக்கு தீரணும்னு நினைக்கிறோமோ அதை ஒரு வரியில் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ தீராத நோய்கள் தீரணும்னா எனக்கு நோய்கள் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. அதே மாதிரி தான் கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு ஒரு ஒன் லைனில் நீங்கள் அதை எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்கள் வலது கையில் வச்சுட்டு இடது கையால் மூடி சங்கல்பம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாராகி அன்னைக்கிட்ட நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர வேண்டும் அப்படின்னு சங்கல்பம் எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு கற்பூரம் வச்சுக்கோங்க. கற்பூரத்தை ஏற்றிட்டு அதில் வந்து இந்த பிரியாணி இலையை காட்டி எரிச்சிடுங்க. இது எப்படி எரிஞ்சு சாம்பலாகுதோ அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளும் எரிந்து சாம்பலாகிவிடும். இந்த இரண்டு பரிகாரங்களில் ஏதாவது ஒன்று செய்தால் கூட போதுமானது. ரெண்டுமே நாங்கள் செய்கிறோமா, எங்களுக்கு டைம் இருக்குது, நாங்கள் பொறுமையாக செய்கிறோம் அப்படின்னா கூட தாராளமாக செய்யுங்கள். வாராகி அன்னையிடம் இந்த தேய்பிறை பஞ்சமி அன்று நம்ம என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். முழுமையாக நம்மளுக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை தீர்ந்தாலே போதுங்க, நாங்கள் ரொம்ப நிம்மதியாக இருப்போம் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இந்த ரெண்டு பரிகாரத்தையுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் வந்து முழுமையாக தீர்ந்து போய்விடும். ஒரு நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. இன்றைய காலகட்டத்திலேயும் கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவள் நம்ம வாராகி அன்னை. வாராகி அன்னைக்கிட்ட நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாள். நாம செய்ய வேண்டியது அவளை நம்பிக்கையோடு நாம மனதார அவளை வழிபாடு செய்ய வேண்டியது மட்டும்தான். அதை செய்யும்போது நம்ம பிரச்சனைகள் நாம சொல்லி தான் அவளுக்கு தெரியணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து விடுவாள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.